ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். Mushroom pepper fry. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரே ஒரு ஸ்பூன் சோம்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும், அது வரைக்கும் கைவிடாமல் வதக்கிக்கலாம். இது குயிக்காக ஆகணும்னா ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கணுன்னா குயிக்காக நம்மளுக்கு ரெசிபி ஆகும். நார்மல் நம்ம கறி சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். குட்டீஸ்க்கு வந்து சிக்கன் மட்டன் சாப்பிட்ற பிள்ளைங்க கறி சாப்பாடு தான் அதிகமாக சாப்பிடும். கறி இருந்தால் தான் சாப்பிடுவாங்கன்ற மாதிரி பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா இதை சிக்கன் மட்டன் நினச்சி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து ரொம்ப பொடிசாலாம் சாப் பண்ணல, கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இது கூட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு பரட்டு பரட்டி விடலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. குட்டீஸ் நிஜமாலே இது வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே சிக்கன் டேஸ்ட், அதாவது கறி டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து நீங்கள் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் இல்லை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிருக்கும். தண்ணி நீங்கள் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. நீங்கள் குக் பண்ணி எடுத்தாலே அதில் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்து தண்ணி சுரக்கும். அதனால் தண்ணி ஆட் பண்ணாதீங்க. அதுலேயே அது வந்து நல்லா வெந்துடும். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ஆகிடும் இந்த ரெசிபி, ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ வந்து அந்த மசாலா வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை ஏதாவது கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா உப்பு காரம் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அகெயின் வந்து நான் அதை குக் பண்ணுறேன். ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு, நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் பெப்பர் பொடியும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டு இறக்கணுன்னா சூப்பரான mushroom pepper fry ready. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம்க்கெலாம் சூப்பராக இருக்கும். ஸ்பைசி அதிகமாக வேணும்னா நம்ம அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணி செய்யும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.